அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லா விதத்திலையும் இரண்டு விதமான சிந்தனைகளை உடைய நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. இந்த மாதம் உங்களுடைய செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். இதை நீங்கள் ஆரம்பத்திலேயே மனதில் வைத்துக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய பணத்தை எவ்வளவு சிக்கனமாக செலவு செய்ய முடியுமோ அவ்வளவு செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. முன்கூட்டியே வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தியா, அந்த மாதிரி முன்கூட்டியே கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடித்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாத இறுதியில் நிறைய செலவுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் இது. நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த டைமில் ஏதாவது உடல் உபாதைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளியில் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்காங்க. அதே மாதிரி காரமான உணவுகளை அதிகம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் வீண் வாக்குவாதம் இருக்கும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை காட்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதனை, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்குறத விட கொஞ்சம் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுடைய வேலைகளை எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்களை நம்பி இந்த டைமில் நீங்கள் கொடுக்க வேண்டாம். பொறுப்புடன் நீங்களே செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சில நேரங்களில் அதிக புத்திசாலித்தனத்தை வெளிக்காட்டுவதனால சின்ன சின்ன தீங்குகளும் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது மிதுன ராசி அன்பர்களே. அதே மாதிரி நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக வேலை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம் இது. இதனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராமல் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்பப்போ வரும். உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, உங்களுடைய தொழில்லையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தோங்கும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு கொஞ்சம் கலவை நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படிங்கிறத நாங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம். இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் வலியுறுத்தி சொல்கிறோம், நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் சாதகமான பலன்களும் கொஞ்சம் பாதகமான பலன்களும் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை பளு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்பப்போ வரும். இதனால் கொஞ்சம் வேலை பளு கூடுதலாக இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்காங்க. புதிய தொழில் செய்யலாம் அப்படின்லாம் ஒரு சிலர் இந்த டைம் முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் புதிய தொழிலெலாம் செய்கிறதுக்கு இது ஏற்ற காலம் இல்லை. இதனால் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த டைம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு செல்லலாம் அப்படின்னு கூட முயற்சி செய்வீங்க.
நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், அங்கங்கே நிறைய டார்ச்சர்களும் உங்களுக்கு இந்த டைமில் வரும். அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆகி நம்ம எங்கேயாவது வெளியில் போயிடலாமா அப்படின்னு கூட யோசிக்க தோணும். ஆனால் கவனமாக இருங்க. இந்த டைமும் கொஞ்சம் வீண் வாக்குவாதம் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த செப்டம்பர் மாதத்தில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சாதகமான பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் காதல் சம்மந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான பலன் இந்த டைம் கிடைக்கும். உங்களோட காதலிச்சிட்டு இருக்கீங்களா இருந்தால் உங்களுடைய குடும்பத்துக்கிட்ட போய் ஒரு அனுமதி கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக இந்த டைமு கேளுங்க, நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். குறிப்பாக மாதத்தில் பிற்பகுதியில் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க எல்லாருமே எந்த டைமும் முயற்சி பண்ணிங்க, நல்ல ஒரு வரன் அமையும். குறிப்பாக இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய சொத்துல சின்ன சின்ன வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் வரும். அதே மாதிரி உங்களுடைய உறவுகள் வகையிலும் சின்ன சின்ன விளைவுகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே இது முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு கேள்வி எழும். படிப்புலேயும் சரி, வேலையிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, எல்லா இடத்துலையுமே இது நம்மளால் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழும். ஆனால் கவனமாக இருங்க. படிப்பை பொறுத்த வரையிலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை கூட பெரிதாக வரும். ஆனால் கவனமாக இருங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி ஒரே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் நீங்கள் சொல்ல வேண்டாம். இருப்பினும் அன்பு நிலைத்திருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியமான விஷயங்களை இந்த டைமு முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான விஷயங்களையும் இந்த டைமில் எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் மற்ற உறவுகள் உங்ககிட்ட நல்ல ஒரு ஆதரவாகவும் அன்பாகவும் செயல்படுவாங்க. அதே மாதிரி சகோதரர் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தூங்கும், கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இடைவிடாத முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி சூரியனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலை கூட இந்த டைமில் முடிவுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருங்க. அலுவலகத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு தீர்வுக்கு வரும். உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் குருவால் உங்களுக்கு நன்மை உண்டாக போகுது. உங்களுக்கு குரு மங்கள யோகமும் கிடைக்க போகுது. அதனால் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு கோமதி அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் இந்த செப்டம்பர் மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய புத்தி சாதுர்த்தியமும் திட்டமும் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியான மாதம். அதே மாதிரி புரியும் இடத்துல உங்களுடைய திறமைக்கு மதிப்பு கிடைக்காம போகும். அதே மாதிரி சூரியன் உங்களுடைய ஆட்சியாக வருவதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையிலையும் கூட கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. பிறரால் செய்ய முடியாததை கூட இந்த டைமில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஆனால் உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தொங்கும். கவனமாக இருங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதம் ஏற்படும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நரசிம்மரை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற இந்த செப்டம்பர் மாதம் 30 நாட்களும் உங்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பிறருக்கு வழிகாட்டியாக செயல்படக்கூடியவங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க. அவங்களுக்கு இந்த 30 நாட்களுமே குரு செவ்வாய் இணைந்து உங்களுக்கு குரு மங்கள யோகம் உண்டாவதுனால உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே அமைந்திருக்கு. செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். அதனால் வேகமும் தடுமாற்றமும் அப்பப்போ ஏற்படும். கவனமாக இருங்க. குருவின் பார்வை இதுவரை உங்கள் பார்வை உண்டாவதுனால உங்களுக்கு இதுவரை எது எதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததோ அதெல்லாம் ஓரளவுக்கு மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சீராகும். இனி எல்லாவற்றிலையும் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக தான் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3, 5 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் சூரிய பகவானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.